நீ பாட்டுக்கு பொறுமையா சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு இங்கே சாப்பிட்டுட்டு மொட்டை மாடியில நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு ஆறு அமர நீ நிரூபிக்கலான்னு நினைச்சிருந்தனா அதுக்காக தான் கேட்கிறேன்.
அவ்வளோ நாள்லாம் ஒன்னும் ஆகாது.
Ponni, அத வாய் வார்த்தையால சொன்னா மட்டும் போதாது, சீக்கிரமா நிரூபிச்சாகணுமே.
மாமா, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள. Ponni எப்ப அவ மேல தப்பு இல்லை நிரூபிச்சு இங்க இருந்து எப்ப போவான்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன்.
மாமா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
எதுடா தேவையில்லாத வேலை? இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் பகச்சுக்கிட்டு அவ இங்கே இருப்பா. அத பத்தி இவர் எதுவும் கேட்க கூடாதா?
இங்க பாருக்கா, எங்க யாரையுமே அவ பகைச்சுக்கிட்டதும் இல்ல, எங்க யாருக்குமே அவ எதிராளியா தெரிஞ்சதும் இல்ல.
உங்களை நான் சொல்லல, அவ இங்க இருக்கிறது எனக்கு, அம்மாவுக்கு, என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கல.
அக்கா, இப்ப நீ என்னதான் சொல்ல வர?
மாப்பிள, அதை நான் சொல்றேன் மாப்பிள. நீ எப்ப உன் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சு எப்ப நீ இங்க இருந்து போவ?
கூடிய சீக்கிரமே இங்க இருந்து போயிடுவேன், போதுமா?
அந்த சீக்கிரம் தான் எவ்வளவு சீக்கிரம்னு கேக்குறேன். இத்தனை நாளைக்குள்ள இங்க இருந்து போயிடுவேன்னு சரியா சொல்லு.
அதை எப்படி அவ்வளவு சரியா சொல்ல முடியும்?
நீ எப்ப எல்லாத்தையும் நிரூபிப்ப?
மாமா, நீங்க வேணும்னே பொன்னிய corner பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் கார்னர்லாம் ஒன்னும் பண்ணல மாப்பிள. அவ பாட்டு ஒரு கார்னர்ல குடிசை போட்டு உட்காந்துருக்கான்ல, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
மாப்ள, அதான் கொஞ்ச நாளைக்குள்ள நிரூபிக்கிறேன்னு சொல்றாள்ல, அதுக்குள்ள என்ன உங்களுக்கு டைம் சொல்லணும்?
இப்ப நான் என்ன அப்படி தப்பா கேட்டுட்டேன்? உண்மையை நிரூபிக்கிறேன்னு அதை இன்னும் இருபது வருஷம் கழிச்சு நிரூபிச்சா இங்கே அவ காலத்தை தள்ளிடுற மாதிரி ஆயிடாது?
அப்படியே அவ இங்க இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்க? அத்த, இதே வீட்டுல இவ இருபது வருஷம் இருந்தா அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
அவ இப்ப இங்க இருக்கிறதே எனக்கு பிரச்சனை தானே மாப்பிள்ள. எப்படியாவது இந்த வீட்டை விட்டு தொலைஞ்சிருவான்னு பார்த்தா இன்னும் இங்கேதான் இருக்கா. அதுக்கு என்ன பண்றது?
பாருங்க, அத்தைக்கும் அது பிரச்சனையா தான் இருக்கு. ஆ, நீ சொல்லு பிரீத்தி, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் பொண்ணு இங்க இருக்கணுமா?
அத நான் எப்படி நான் சொல்ல முடியும்? இது என்ன ஏன் வீடா?